இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகத்தில் உள்ள முக்கியமான நூறு வினாக்களினுடைய பார்ட் டூ வீடியோவை நம்ம பார்க்க போகிறோம். தமிழில் உள்ள பூவின் நிலைகள் மொத்தம் ஏழு. தமிழில் உள்ள பூவின் நிலைகள் எத்தனை? மொத்தம் ஏழு. அதாவது அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வீ, செம்மல் ஆகிய ஏழு நிலைகள் பூவின் நிலைகள் ஆகும். அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வீ, செம்மல் ஆகியன பூவினுடைய ஏழு நிலைகள் ஆகும். தேசம் உடுத்திய நூலாடை என தாராபாரதி குறிப்பிடக்கூடிய நூல் எதுனா திருக்குறள். தேசம் உடுத்திய நூலாடை என தாராபாரதி குறிப்பிடக்கூடிய நூல் எதுனா திருக்குறள். முதலில் ரோபோ என்ற சொல்லினை பயன்படுத்திய காரல் கபக் என்பவர் எந்த நாட்டை சேர்ந்தவர்? செக் நாட்டை சேர்ந்தவர். இந்த காரல் கபக் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு நாடகம் ஒன்றினை எழுதினார். அந்த நாடகத்தில் ரோபோ என்ற சொல்லினை அவர் முதன் முதலாக பயன்படுத்தினார். ரோபோ என்ற சொல்லுக்கு அடிமை என்பது பொருளாகும். இந்த காரல் கபக் எந்த நாட்டை சேர்ந்தவர்னா செக் நாட்டை சேர்ந்தவர். மாமல்லன் என்ற சிறப்பு பெயரை கொண்ட அரசன் யார்? முதலாம் நரசிம்மவர்மன். மாமல்லன் என்ற சிறப்பு பெயரினை கொண்ட அரசன் யார்? முதலாம் நரசிம்மவர்மன். இவருடைய தந்தையோட பெயர் தான் முதலாம் மகேந்திரவர்மன். நர முதலாம் நரசிம்மவர்மனினுடைய தந்தை தான் முதலாம் மகேந்திரவர்மன். இவர் ஏன் மாமல்லன் என்று அழைக்கப்பட்டார்னா, இவர் வந்து மற்போரில் சிறந்து விளங்கினார். முதலாம் நரசிம்மவர்மன் மற்போரில் சிறந்து விளங்கியதன் காரணமாக மாமல்லன் என்று அழைக்கப்படுகின்றார். கீழ்கண்டவற்றுள் எது காரண பொதுப்பெயர் ஆகும்? பறவை என்பது காரண பொதுப்பெயர் ஆகும். மரங்கொத்தி என்பது காரண சிறப்பு பெயர். வளையல் என்பதும் காரண சிறப்பு பெயர். பறவை என்பது காரண பொது பெயர். பாரதியார் காணி நிலம் என்ற கவிதையில் தன் உள்ளம் மகிழ்ந்திட எது வேண்டும் என்று பாடுகின்றார். காணி நிலம் இது வந்து பாரதியார் எழுதிய ஒரு கவிதை. இதில் வந்து சித்தம் மகிழ்ந்திட தென்றல் காற்று அப்படிங்கிற லைன் வரும். சித்தம் மகிழ்ந்திட, சித்தம்னா உள்ளம், உள்ளம் மகிழ்ந்திட தென்றல் காற்று வேண்டும் என்று காணி நிலம் என்ற கவிதையில் பாரதியார் குறிப்பிடுகின்றார். எந்த நிறுவனம் உருவாக்கிய மீத்திறன் கணினியானது கேரி காஸ்பரோவை சதுரங்க போட்டியில் வெற்றி கொண்டது? ஐபிஎம் நிறுவனம் உருவாக்கிய மீத்திறன் கணினியானது கேரி காஸ்பரோவை சதுரங்க போட்டியில் வெற்றி கொண்டது. ஐபிஎம் நிறுவனம். எந்த நிறுவனம்னா ஐபிஎம் நிறுவனம். பாரதியார் சென்னையில் காந்தியை யாருடைய வீட்டில் சந்தித்தார்? ராஜாஜியினுடைய வீட்டில் சந்தித்தார். பாரதியார் சென்னையில் காந்தியை யாருடைய வீட்டில் சந்தித்தார்னா ராஜாஜியினுடைய வீட்டில் தான் சந்தித்தார்.
அன்பினில் இன்பம் காண்போம் அறத்தினில் நேர்மை காண்போம் என்ற பாடலின் ஆசிரியர் யாருன்னா முத்தரையனார். அன்பினில் இன்பம் காண்போம் அறத்தினில் நேர்மை காண்போம் என்ற பாடலின் ஆசிரியர் யாருன்னா முத்தரையனார். அருகு மற்றும் கோரையினுடைய இலை பெயர் என்ன? புல். அருகம்புல், கோரை புல் அப்படின்னு தானே நம்ம சொல்லுவோம். அதனால் அருகு மற்றும் கோரை ஆகியவற்றினுடைய இலை பெயர் புல். மயங்கொலி எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? மயங்கொலி எழுத்துக்கள் மொத்தம் எட்டு. மயங்கொலி எழுத்துக்கள் மொத்தம் எட்டு. மூன்று நா, ரெண்டு ரா, மூன்று லா. அதாவது ந, ந, ரெண்டு சுழினா, மூணு சுழினா, ந, ரா, ரா, மகரழா, லா, ழா. மொத்தம் எட்டு எழுத்துக்கள். இது எல்லாமே மயங்கொலி எழுத்துக்கள் ஆகும். அப்துல் கலாமுக்கு மிகவும் பிடித்த தமிழ் நூல் எதுனா திருக்குறள். அப்துல் கலாமுக்கு மிகவும் பிடித்த தமிழ் நூல் எதுனா திருக்குறள். அப்துல் கலாமுக்கு இரண்டு நூல்கள் ரொ மிகவும் பிடித்தமான நூல்கள். தமிழில் வந்து திருக்குறள், திருவள்ளுவர் எழுதிய திருக்குறள். ஆங்கிலத்தில் லிலியன் வாட்சன் என்பவர் எழுதிய லைட்ஸ் ஃப்ரம் மெனி லேம்ப்ஸ், விளக்குகள் பல தந்த ஒளி. விளக்குகள் பல தந்த ஒளி இது வந்து லிலியன் வாட்சன் எழுதிய ஒரு நூலாகும். இந்த இரண்டு நூல்களுமே அப்துல் கலாமுக்கு மிகவும் பிடித்தமான நூல்களாகும். கிணறு என்பதனை குறிக்கும் சொல் எது? கேணி. கேணி என்பது கிணறு. கிணறு என்பதனை குறிக்கும் சொல் கேணி. விளக்குகள் பல தந்த ஒளி, அதாவது லைட்ஸ் ஃப்ரம் மெனி லேம்ப்ஸ் என்ற நூலின் ஆசிரியர் Lillian Watson. Lights from many lamps என்ற நூலினுடைய ஆசிரியர் லிலியன் வாட்சன். விளக்குகள் பல தந்த ஒளி என்ற நூலின் ஆசிரியர் லிலியன் வாட்சன். இது வந்து அப்துல் கலாம் அவர்களுக்கு மிகவும் பிடித்தமான நூலாகும். உள்ளத்தில் எது இல்லாமல் இருப்பதே சிறந்த அறம் என்று வள்ளுவர் குறிப்பிடுகின்றார். குற்றம் இல்லாமல் இருப்பதுதான். உள்ளத்தில் குற்றம் இல்லாமல் இருப்பதுதான் மிகச்சிறந்த அறம் என்று வள்ளுவர் குறிப்பிடுகின்றார். தமிழ் கையேடு என்ற நூலின் ஆசிரியர் ஜி யு போப். தமிழ் கையேடு என்ற நூலின் ஆசிரியர் ஜி யு போப். நாவின் நுனியானது மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் பிறக்கும் எழுத்து மூணு சுழி நா. நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் பிறக்கும் எழுத்து மூணு சுழி நா. வேளாண்மை என்ற சொல்லானது முதன் முதலில் இடம்பெற்றுள்ள நூலானது திருக்குறள். வேளாண்மை என்ற சொல்லானது முதன் முதலில் இடம்பெற்றுள்ள நூல் திருக்குறள். அப்துல் கலாம் யாரை உலகின் முதல் விஞ்ஞானிகள் என்கின்றார்? குழந்தைகள். அப்துல் கலாம் யாரை உலகின் முதல் விஞ்ஞானிகள் என்று குறிப்பிடுகின்றார்? குழந்தைகள்.
பெரும்பாலும் வலசை போகும் பறவைகள் நீர்வாழ் பறவைகளே. நீர்வாழ் பறவைகள் தான் பெரும்பாலும் வலசை போகின்றன. வலசை போதல், அதற்கு ஆங்கிலத்தில் வந்து மைக்ரேஷன் என்பது பொருள். மைக்ரேஷன், வலசை போதல், இது பெரும்பாலும் நீர்வாழ் பறவைகள் தான் மேற்கொள்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் சென்னையில் நடைபெற்ற இலக்கிய மாநாட்டிற்கு வரவேற்பு குழு தலைவராக இருந்தவர் யார்? உவேசா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு சென்னையில் நடைபெற்ற இலக்கிய மாநாட்டிற்கு வரவேற்பு குழு தலைவராக இருந்தவர் உவேசா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு இதே இந்த வரவே இந்த இலக்கிய மாநாட்டிற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு சென்னையில் நடைபெற்ற இந்த மாநாட்டிற்கு, இந்த இலக்கிய மாநாட்டிற்கு தலைமை வகித்தவர் வந்து காந்தியடிகள். வரவேற்பு குழு தலைவராக இருந்தவர் தான் உவேசா. ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் நமக்கு தெரியணும். வரவேற்பு குழு தலைவராக இருந்தவர் தான் உவேசா, தலைவராக இருந்தவர் வந்து காந்தி. ஆசிய ஜோதி என்ற கவிதையில் புத்தர் எந்த மன்னனுக்கு அறிவுரை கூறினார்? பிம்பிசாரர். ஆசிய ஜோதி என்ற கவிதையில் புத்தர் எந்த மன்னனுக்கு அறிவுரை கூறினார்னா பிம்பிசாரர் என்ற மன்னனுக்கு அறிவுரை கூறினார். வள்ளுவர் கூறும் நிலையான செல்வம் எது? ஊக்கம். வள்ளுவர் எதனை நிலையான செல்வம் என்று குறிப்பிடுகின்றார்னா ஊக்கத்தினை தான் நிலையான செல்வம் என்று குறிப்பிடுகின்றார். கீழ்கண்டவற்றுள் எந்த வகை எழுத்துக்கள் அனைத்தும் சொல்லின் முதலில் வருகின்றன? உயிரெழுத்துக்கள். உயிரெழுத்துக்கள் பனிரெண்டுமே சொல்லினுடைய முதலில் வரும். சொல்லின் முதலில் வரக்கூடிய எழுத்துக்கள் எல்லாமே உயிரெழுத்துக்கள் ஆகும். புகழ் என்ற சொல் முதன் முதலில் இடம்பெற்றுள்ள நூலானது தொல்காப்பியம். புகழ் என்ற சொல் முதன் முதலில் இடம்பெற்ற நூல் தொல்காப்பியம். கீழ்கண்டவற்றுள் எந்த எழுத்துக்கள் சொல்லின் முதலில் வராது? இந்த மூன்று எழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் சொல்லினுடைய முதலில் வராது, ஆயுத எழுத்து சொல்லின் முதலில் வராது, ட ந ர ஆகிய மூன்று எழுத்துக்களும் சொல்லினுடைய முதலில் வராது. எனவே மேற்கண்ட அனைத்தும்ங்கிறது தான் சரியான விடை. மெய் எழுத்துக்கள், ஆயுதம், ட ந ர ஆகிய எழுத்துக்கள் அனைத்துமே சொல்லின் முதலில் வராத எழுத்துக்கள் ஆகும். கவிமணி எத்தனை ஆண்டுகள் பள்ளி ஆசிரியராக பணியாற்றினார்? முப்பத்தி ஆறு ஆண்டுகள். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள தேரூரில் பிறந்தவர். இவர் முப்பத்தி ஆறு ஆண்டுகள் பள்ளி ஆசிரியராக பணியாற்றியுள்ளார். காந்தியடிகள் உடை அணிவதில் மாற்றத்தை ஏற்படுத்திய ஊரானது மதுரை. காந்தியடிகளின் உடை அணிவதில் மாற்றத்தை ஏற்படுத்திய ஊர் மதுரை.
பறவைகள் கீழ்கண்ட எதனை அடிப்படையாக கொண்டு இடம் பெயராது? முதல்ல நம்ம வந்து எதனை அடிப்படையாக கொண்டு இடம் பெயர்கிறது என்பதனை நம்ம தெரிஞ்சுக்கணும். நிலவினை அடிப்படையாக கொண்டு, விண்மீன்களை அடிப்படையாக கொண்டு, புவியீர்ப்பு புலத்தை அடிப்படையாக கொண்டு இடம்பெயர்கின்றன. இதில் இல்லாதது எதுனா தட்பவெப்பம். இதை வைத்து அது வந்து பறவைகள் வந்து இடம் பெயராது. நானிலம் படைத்தவன் என்ற கவிதையின் ஆசிரியர் யார்? துரை ராசு. நானிலம் படைத்தவன் என்ற கவிதையின் ஆசிரியர் துரை ராசு. ராமன் விளைவு வெளியிடப்பட்ட நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு பிப்ரவரி இருபத்தி எட்டு. ராமன் விளைவு வெளியிடப்பட்ட நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு பிப்ரவரி இருபத்தி எட்டு. ஒரு பொருளின் இயல்பினை உள்ளது உள்ளபடியே கூறுவது தன்மை நவிற்சி அணி ஆகும். ஒரு பொருளின் இயல்பினை உள்ளது உள்ளபடி கூறுவது தன்மை நவிற்சி அணி ஆகும். ஒரு பொருளின் இயல்பினை மிகுதியாக்கி கூறுவதுதான் உயர்வு நவிற்சி அணி. இயல்பா நடப்பதை உயர்வுபடுத்தி கூறுவதுதான் உயர்வு நவிற்சி அணி. ஒளி என்ற சொல்லானது முதன் முதலில் இடம்பெற்றுள்ள நூல் தொல்காப்பியம். ஒளி என்ற சொல்லானது முதன் முதலில் இடம்பெற்றுள்ள நூலானது தொல்காப்பியம். ராமன் அவர்களுக்கு நோபல் பரிசினை பெற்றுத்தந்த கேள்வி எது? கடல் நீர் ஏன் நீல நிறமாக காட்சியளிக்கின்றது? ராமன் அவர்களுக்கு நோபல் பரிசினை பெற்றுத்தந்த கேள்வி எதுனா கடல் நீர் ஏன் நீல நிறமாக காட்சியளிக்கின்றது? வேலு நாச்சியாருக்கு ஹைதர் அலி அனுப்பிய குதிரைப்படை வீரர்களினுடைய மொத்த எண்ணிக்கை ஐயாயிரம். வேலு நாச்சியார் அவர்களுக்கு ஹைதர் அலி வந்து ஐயாயிரம் குதிரைப்படை வீரர்களை அனுப்பி வைத்தார். ஐயாயிரம் குதிரைப்படை வீரர்களை அனுப்பி வைத்தார். கப்பல் பறவை தரையிறங்காமல் எத்தனை கிலோமீட்டர் வரை பயணம் செய்கின்றது? நானூறு கிலோமீட்டர் வரை பயணம் செய்கின்றது. கப்பல் பறவையானது கப்பல் கூழைக்கடா, கடற்கொள்ளை பறவை என்றும் அழைக்கப்படுகின்றது. இது நானூறு கிலோமீட்டர் வரை தரையிறங்காமல் பயணம் செய்யக்கூடியது. இதே பாடத்தில் ஆர்டிகாலா அப்படிங்கிற ஒரு பறவை இனம் வரும். இது உலகிலேயே நெடுந்தொலைவு பயணம் செய்யக்கூடிய பறவை இனமாகும். குறிப்பாக இருபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் வரை பயணம் செய்கின்றது. இது வந்து ஆர்டிகாலா. இந்த கப்பல் பறவையானது, அதாவது கப்பல் கூழைக்கடா கடற்கொள்ளை பறவை, நானூறு கிலோமீட்டர் வரை தரையிறங்காமல் பயணம் செய்யக்கூடிய பறவை இனம் ஆகும். திராவிட நாட்டின் வானம்பாடி என பாராட்டப்படுபவர் முடியரசன். திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்டப்படுபவர் முடியரசன். மூதுரையில் உள்ள பாடல்களின் மொத்த எண்ணிக்கை முப்பத்தி ஒன்று. மூதுரையில் உள்ள பாடல்களின் மொத்த எண்ணிக்கை முப்பத்தி ஒன்று.
தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் மொத்தம் ஐந்து. எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம், பொருள் இலக்கணம். தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் ஐந்து. வேலு நாச்சியாரினுடைய ஆண்கள் படை பிரிவுக்கு தலைமையேற்றவர் மருது சகோதரர்கள். வேலு நாச்சியாரினுடைய ஆண்கள் படைப்பிரிவிற்கு தலைமை ஏற்றவர் யாருன்னா மருது சகோதரர்கள். வேலு நாச்சியாரினுடைய அமைச்சர் யாருன்னா தாண்டவராயர். வேலு நாச்சியாரினுடைய அமைச்சர் தாண்டவராயர். குழந்தைகளை பாதுகாப்போம் என்னும் இயக்கத்தை தொடங்கியவர் யாருன்னா கைலாஷ் சத்யார்த்தி. குழந்தைகளை பாதுகாப்போம் என்னும் இயக்கத்தை தொடங்கியவர் யாருன்னா கைலாஷ் சத்யார்த்தி. இவருக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கிடைத்தது. இவருக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கிடைத்தது. மக்கள் கவிஞர் என்று போற்றப்படுபவர் யார்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். மக்கள் கவிஞர் என போற்றப்படுபவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். சத்திமுத்த புலவர் எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த புலவராவார்? ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்தவர். சத்திமுத்த புலவர் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்தவர். வெள்ளி பனிமலையின் மீது உலாவுவோம் என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் பாரதியார். வெள்ளி பனிமலையின் மீது உலாவுவோம் என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் பாரதியார். கீழ்கண்ட எந்த உள்நாட்டு விமான நிலையத்திற்கு காமராசரினுடைய பெயரானது சூட்டப்பட்டுள்ளது? சென்னை. எந்த உள்நாட்டு விமான நிலையத்திற்கு காமராசரினுடைய பெயர் சூட்டப்பட்டுள்ளதுன்னா சென்னை. மதுரையில் காமராசரினுடைய பெயரில் பல்கலைக்கழகம் உள்ளது. மதுரையில் காமராசரின் பெயரில் பல்கலைக்கழகம் உள்ளது. மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம். காமராஜருக்கு மணிமண்டபம் கன்னியாகுமரியில் அமைக்கப்பட்ட நாள் ரெண்டு பத்து ரெண்டாயிரம். அக்டோபர் ரெண்டு, அதாவது காந்தியடிகளினுடைய பிறந்த நாள் அன்று, ரெண்டாயிரம் ஆண்டு காந்தியடிகளினுடைய பிறந்த நாள் அன்று தான் காமராஜருக்கு மணிமண்டபமானது கன்னியாகுமரியில் கட்டப்பட்டது. அண்ணா நூற்றாண்டு நினைவு நூலகமானது ஆசிய கண்டத்தில் எத்தனாவது பெரிய நூலகம்? இரண்டாவது பெரிய நூலகம். முதலாவது பெரிய நூலகம் எங்கு அமைந்துள்ளதுன்னா சீனா நாட்டில் அமைந்துள்ளது. தமிழ் எழுத்துக்களில் கீழ்கண்ட எந்த எழுத்துக்கு இணை எழுத்து இல்லை? ஆயுத எழுத்திற்கு இணை எழுத்து கிடையாது. தமிழ் எழுத்துக்களுள் ஆயுத எழுத்திற்கு இணை எழுத்து கிடையாது. எக்களிப்பு என்ற சொல்லினுடைய பொருளானது பெருமகிழ்ச்சி. எக்களிப்பு என்ற சொல்லின் பொருள் பெருமகிழ்ச்சி. அண்ணா நூற்றாண்டு நூலகம் தரைத்தளத்தோடு எத்தனை அடுக்குகளை கொண்டது? மொத்தம் எட்டு அடுக்குகளை கொண்டது. தரைத்தளத்துடன் அண்ணா நூற்றாண்டு நினைவு நூலகமானது மொத்தம் எட்டு அடுக்குகளை கொண்டு காணப்படுகின்றது. அவ்வளோதான். இனி ஏழாம் வகுப்பு புத்தகத்தில் உள்ள ஏழாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் உள்ள முக்கியமான வினாக்களை நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.